அல்லாஹுவே, அல்லாஹுவே, எத்தனையோ பயான்கள்ல மரணம் என்று கேட்கிற பொழுது எனக்கு பயம் வரவில்லை அல்லாஹ். எத்தனையோ ஜனாசாக்கள் திருவாலங்காடு பள்ளிவாசலினுடைய கபிரிஸ்தானத்திற்கு எடுத்து செல்லப்படுகிற பொழுது எனக்கு பயம் வரவில்லை அல்லாஹ். அப்பொழுது நான் சினிமா பார்க்கிறத நிறுத்தல அல்லாஹ், சீரியல் பார்க்கிறத நிறுத்தல அல்லாஹ், டைம் பாஸ் பண்றதை நிறுத்தல அல்லாஹ், அந்நிய ஆண்களோடு பேசுறதை நிறுத்தல அல்லாஹ், அந்நிய பெண்களோடு பேசுறதை நிறுத்தல அல்லாஹ், ஹராமை செய்து கொண்டிருப்பதை நான் நிறுத்தல அல்லாஹ். அல்லாஹுவே, இப்ப பார்த்துட்டா அல்லாஹ், இந்த உலகம் நிரந்தரம் இல்லை அல்லாஹ், இந்த கண்ணு என்னுடையதல்ல அல்லாஹ், இந்த காது என்னுடையதல்ல அல்லாஹ், இந்த உடம்பு என்னுடையதல்ல அல்லாஹ், நானே நான் இல்லை அல்லாஹ், இந்த வீடு என்னுடையதல்ல அல்லாஹ், நான் சம்பாதிச்சதெல்லாம் எனக்கானது இல்லை அல்லாஹ். இப்ப நான் பார்த்துட்டா அல்லாஹ், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேண்டும் ரஹ்மானே. லௌலா அخرتني இலா அஜலின் கரீப், கொஞ்ச நேரம் எனக்கு அவகாசம் கூட அல்லாஹ்,
கொஞ்ச நேரம். இமாம்கள் சொல்லுவார்கள், ஒரு வருஷம் இல்லை, ஒரு மாசம் இல்லை, ஒரு வாரம் இல்லை. நாம கேட்கிற அவகாசம் எப்போ? நம்ம ரூஹு போகும்ல, அதை பார்க்கிற நேரத்தில் கேட்கிற அவகாசம் ஒரு வாரம் இல்லை, ஒரு நாள் இல்லை, ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு வினாடி கூட இல்லை.